சுகந்தி, நூல் டப்பாவில் நூலை சரியா அடுக்கி வச்சுட்டு கொக்கி போட ரெண்டு பிளவுஸ் இருக்கு, அதை முடிச்சு விடு. அக்கா, இந்த டிசைன் இப்படி பெருசாவே இருக்கட்டுமா, கொஞ்சம் சின்னதா ஆக்கிடவா? லலிதா கேட்க அதனை கொஞ்சம் சிறிய டிசைனாக மாற்றி கொடுத்து விட்டு வரவேற்பு அறையில் காத்திருந்த வாடிக்கையாளர் பக்கம் பார்வையை திருப்பினேன். என்னம்மா ரொம்ப நாளா காணல? ரெடிமேட் சுடிதார் வாங்கி விடுவதால் ஏதோ விசேஷங்களுக்கு மட்டும்தான் சேலை கட்டுறேன், அப்புறம் எங்க தைக்கிறதுக்கு வர்றது? ஓ, சேலையே கட்ட பிடிக்கல, மாடனா ஏதாச்சும் ஒண்ணு போட்டுக்கத்தான் பிடிக்குது. வீட்டுல பெருசுங்க தொல்லை தாங்கல, அதுதான் ஒரு விசேஷத்துக்கு இதை கட்டலாம்னு. சரி, இப்போ எந்த மாதிரி மாடலா தைக்கணும்? இந்த சேலைக்கு ஏத்த மாதிரி நீங்களே டிசைன் பண்ணிடுங்க. ம் சரிப்பா. அளவு சட்டை உள்ளே இருக்கு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி தைச்சது, கொஞ்சம் லூஸ் வச்சு தைச்சு கொடுங்க, அப்புறம் தேவைன்னா பிடிச்சு அடிச்சுக்குவோம். சலித்து கொண்டவளிடம் அளவு எடுப்போமா என்றேன். போங்க, ஒரு தடவை போட போறேன், இதுக்கு போயிட்டு அப்படியே தைச்சு கொடுத்துடுங்க. மீண்டும் சலித்து கொண்டாள். துணிகளை அவள் பையில் திணித்து கொடுக்க பெயர் எழுதி வாங்கி கொண்டேன். அடுத்து அமர்ந்திருந்த வாடிக்கையாளரை பார்த்தேன். அவரை முன்பே பார்த்த நினைவு. நீங்க ஏற்கனவே வந்திருக்கீங்க தானே? ஆமாங்க, என் நாத்தனாருடன் வந்திருக்கேன். நாத்தனாருக்கு பிளவுஸ் இங்குதான் தைச்சோம், நல்லா இருந்துச்சு, அதான் எனக்கு தைக்கிறதுக்கு வந்தேன். மகிழ்ச்சிங்க. சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி தைக்கணும்? சிம்பிளா ஆரி ஒர்க் பண்ணணும், ரொம்ப காஸ்ட்லி வேணாம், ஆனா பார்க்க கிராண்டா இருக்கணும். ஆரம்ப விலையே ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலதான் இருக்கு என்றேன். ஆயிரம் ரூபாய்க்கு செய்ய பாருங்க என்றாள். இல்லங்க, எட்டாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்துட்டு இப்படி யோசிக்கிறீங்க என்றேன். ம் சரி, ஆயிரத்தி ஐநூறுக்கு போடுங்க என்றார். டெலிவரி எடுக்கும் போது பேரம் எதுவும் பேசாதீங்க. ஒர்க்கு தனி விலை, தையல் கூலி தனி விலை, இரண்டாயிரம் வரும் சரியா? கொஞ்சம் கராராகவே கூறினேன். நீங்க கேட்கும் மாடல் அப்படியே போட்டு தருவேன், வேலைப்பாடு சிறப்பா இருக்கும். ம் சரி, டிசைன் காட்டுங்க. வாட்ஸ்அப்பில் டிசைன் அனுப்புகிறேன், கொஞ்சம் டிசைன் போனில் இருக்கு பாருங்க. இந்த மாடல் நல்லா இருக்கா பாருங்க என்று கைபேசியை நீட்ட அவள் ஆவலுடன் கணவனிடம் இந்த டிசைன் பாருங்க என்றாள். கையிலும் கழுத்திலும் அடர்த்தியான நகையுமாய் அருகில் அமர்ந்திருந்த அவள் கணவர் திரும்பி பார்க்கவே இல்லை. இந்த டிசைன் ஐநூறு ரூபாய் அதிகமா வருது, நல்லா இருக்கு, போட்டுக்கொள்ளவா என்று வினவியவளை ஒரு முறைப்பான பார்வை பார்த்துவிட்டு கைபேசியை பார்த்து கொண்டே நடையில் இருந்த செருப்புகளை அணிந்து கிளம்ப தயாரானான். அக்கா, நீங்க வாட்ஸ்அப்லயே டிசைன் அனுப்புங்க. ஓட்டமும் நடையுமாக கணவனை பின்தொடர்ந்தாள். பார்வையை உள்ளறைக்குள் திருப்பினேன். என்னாச்சு சுகந்தி? இதோ அக்கா, ஒரு பிளவுஸ் கொக்கி வேலை முடிய போகுது. ம் சீக்கிரமாக தச்சு வை, கஸ்டமர் வந்துடுவாங்க வாங்குறதுக்கு. சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பத்தொன்பது இருபது வயதுடைய மாநிறமும் ஒடிசலான தேகமுமான லட்சணமான முகம் கொண்ட சுடிதார் பெண் ஒருத்தியும் அவளுடன் ஒரு ஒல்லியான இருபது வயசு பையனும் கடைக்கு வந்தார்கள். உட்காருங்கப்பா. சுற்றுமுற்றும் கடையை பார்த்து கொண்டே சோபாவில் அமர்வதற்கு தயக்கம் காட்டிய இருவரையும் உட்காருங்கப்பா என்றேன். அக்கா, ஒரு கல்யாணத்துக்கு இந்த சேலை கட்டணும், இதுவரை பிளவுஸ் தைக்கல, அளவு சட்டை இல்ல, அடிக்கடி பஸ் ஸ்டாண்டு பக்கம் வருவதால் விளம்பர பலகையை பார்ப்போம், அளவு எடுத்து தைத்து கொடுக்கறீங்கன்னு பார்த்தோம், அளவு எடுத்து தைக்கணும்கா என்று அந்த பையன் என்னிடம் கூறினான். சரி, அளவு எடுத்துக்கலாம் என்றேன். இப்போதுதான் சென்னை சில்க்ஸ்ல எடுத்தோம், நல்லா இருக்கா அக்கா கலர்? அந்த பையனே பேசினான். விழிகளில் ஆர்வம் மிளிர.
சேலையை புரட்டிக்கொண்டே ரொம்ப அழகாக இருக்கே என்றேன். ஆயிரத்து அறுநூறு ரூபாக்கா என்றான். உம் நல்லா இருக்குப்பா என்றேன். இவ ஏன் தங்க, இவளுக்கு நீங்க ரொம்ப அழகா பிளவுஸ் தச்சு கொடுங்க. கல்யாண வீட்டுல தங்கச்சி போட்டு இருக்கிற பிளவுஸ் தான் நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லணும் என்றான் மகிழ்ச்சியாக. ஆமா, உன் தங்க ஏன் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறா என்றேன். இப்பொழுது அந்த பெண் மிக மெல்லியதாக ஒரு புன்னகையோடு அளவு எடுத்துக்கோங்க அக்கா என்று கூறினாள். சுபாசினி என அவள் தன் பெயரை சொல்ல கைபேசி நம்பரையும் வாங்கி அளவு நோட்டில் எழுதி கொண்டு அளவு எடுத்தேன். கைக்கு கழுத்துக்கு கல் வச்சுக்க, டிசைனர் பிளவுஸா தைச்சுக்க சுபா. முகம் எல்லாம் சந்தோஷமாக அவள் அண்ணன் சொல்ல சரியென ஆமோதித்தாள். அக்கா, அவன் சொல்லுற மாதிரியே செஞ்சு கொடுங்க, பேமெண்ட் எவ்வளவு நாளும் பரவாயில்ல, பின் கழுத்துல கயிறெல்லாம் வச்சு கொடுங்க அக்கா என்று சுபா சொன்னாள். சரிப்பா, நல்லா செஞ்சு தரேன், எவ்வளவு தையல் கூலி வரும்னு சொல்லுங்க அவள் அண்ணன் கேட்டான். டிசைனர் பிளவுஸாக செய்வதால் எப்படியும் எட்நூறு ஆகும்பா என இருவரையும் பார்த்து நான் சொன்னேன். சரிங்க அக்கா, கொண்டு வரோம் என்றான் சாதாரணமாக. எந்த பேரமும் பேசாது கொண்டு வரோம்னு சொன்னது எனக்கு நெருடலாக தெரிந்தது. இங்க பாருங்கப்பா, வாங்க வரும்போது பேரம் பேசக்கூடாது, இந்த பணத்தை முழுசா கொடுத்துடுங்க, கொஞ்சம் கராராகவே சொன்னேன். அவர்கள் கிளம்பினார்கள். சுபாவின் துணிகளை டெலிவரி கொடுக்கும் நாள் இன்றுதான். நேரம் இரவு எட்டு மணியை கடந்து கொண்டிருக்க அவர்கள் வரவில்லை. நாளை அவர்கள் திருமணத்திற்கு செல்ல வேண்டும் என சொன்னது நினைவில் வர கைபேசியில் அவர்கள் எண்ணுக்கு அழைத்தேன். அழைப்பின் ஓசை சிறிது நேரம் கடந்த பின் சுபா எடுத்தாள். அக்கா, கடையை சாத்திடாதீங்க, நான் வந்துடுவேன், கொஞ்சம் காத்திருங்க அக்கா, அவள் சற்று கெஞ்சலாக சொன்னாள். பஸ்ஸில் வந்து கொண்டிருப்பாள் போல. பேருந்துகளின் ஹாரன் சப்தங்கள் கலவையாக ஒலித்தன. நாற்பது நிமிடங்கள் கடந்தது. சுபாசினி வாசலில் நுழைய அவளின் தோள்பட்டியை பற்றியபடி வரிசையாக கைத்தடியை பிடித்தபடி தோளில் ஒரு ஜோல்னா பையுமாக மூன்று பெண்களும் இரண்டு ஆண்களுமாய் ஐந்து பேர் கடைக்குள் வந்தனர். கொஞ்சம் குழப்பத்துடன் நான் ஏறிட்டு பார்க்க அவர்களை வரவேற்பறை சோபாவில் அமர வைத்தாள் சுபா. ஐந்து பேருமே கண் பார்வையற்றவர்கள் என புரிந்தது. நம்மிடம் எதுவும் டொனேஷன் வாங்க கூட்டி வந்து உள்ளாளோ என்ற சந்தேகத்துடன் சுபாவை பார்த்தேன். அக்கா, முதலில் உட்கார்ந்திருப்பது என் அம்மா, அடுத்து என் சித்தி, அடுத்து இருப்பது என் அத்தை, அவர் சித்தப்பா, அவர் மாமா என அறிமுகப்படுத்தினாள். நான் தைக்கப்பட்ட பிளவுஸை எடுத்து அவளிடம் கொடுத்தேன். அதை அவள் அம்மாவிடம் ஆர்வமாய் நீட்டினாள். கல் வச்சிருக்காங்க, கழுத்துலயும் கல் வச்சிருக்காங்க, நல்லா இருக்கு. கைக்கு கீழே மணி தொங்க விடலையான்னு பிளவுஸை தடவி பார்த்தே ஒவ்வொன்றாக சொன்னார். கயிறு வச்சு மணி தொங்க விட்டு இருக்காங்க, நல்லா இருக்கு என்று சொல்லிக்கொண்டே தங்கம் இந்த பாருன்னு சட்டையை பக்கத்தில் இருந்தவளிடம் கொடுத்தாள் சுபாசினியின் அம்மா. நல்லா இருக்குன்னு தடவி பார்த்து சொன்னார். சுபா, சேலையை காட்டு எதுன்னு சுபாவின் மாமா கேட்க சுபா ஆவலோடு சேலையை காட்டினாள். அவரும் தடவி பார்த்து கொண்டே என்ன கலர் என கேட்டுக்கொண்டே நல்லா இருக்குன்னு சொல்ல வியப்பில் நான் வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்தேன். சுபா, இவங்க எல்லாரும் எங்க இருக்காங்க என்றேன். இங்க சிறுமலை அடிவாரத்தில் தான் அக்கா எல்லாரும் இருக்கோம் என்றாள் சுபா. இங்க கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல அம்மாவும் மாமாவும் பாட்டு பாடுவாங்க. மதுரை பஸ் வெளியே போகும் இடத்தில் சித்தியும் சித்தப்பாவும் பாடுவாங்க. நான் காலேஜ் முடிஞ்சு ஒரு கடையில கணக்கெழுத பார்ட் டைம் வேலையில சேர்ந்திருக்கேன்க்கா. அது எட்டு மணிக்கு தான் முடியும். நான் வந்து இவங்களை பஸ்ஸில் கூட்டி செல்வேன் என சொல்லிக்கொண்டே இருக்க மெதுவாக வருத்தமும் மகிழ்ச்சியும் கலந்த கலவையாக அவர்களை வியப்போடு பார்த்து கொண்டிருந்தேன். நாங்க எல்லாம் நல்லா பாடுவோம்மா என அவள் சித்தப்பா சின்ன சிரிப்போடு சொல்ல, ஆமா ஆமா இவர் பெரிய எஸ்பி பாலசுப்ரமணி என அவள் சித்தி சிரிக்க, மேடம் சுபாவுக்கு இன்னும் பத்து நாள் கழிச்சு ஒரு பட்டு சேலை வாங்குவோம், அதை நல்ல டிசைனா தைச்சு கொடுங்க என்று கோரிக்கையாக கேட்க, நல்லா செஞ்சு கொடுக்கறேங்க என்று சந்தோஷமாக சொன்னேன். அக்கா எவ்வளவு ஆச்சுக்கா உங்க ஸ்டிச்சிங் பேமெண்ட் என்று சுபா கேட்டாள். அன்னைக்கு எட்நூறு வரும்னு சொன்னீங்க, இன்னும் சேர்த்து எதுவும் வந்திருக்கா அக்கா என்று கேட்டாள். நானூறு ரூபாய் மட்டும் கொடுப்பா என்று நான் சட்டென்று சொன்னேன். அவள் குழப்பத்துடன், ஏன் அக்கா நீங்க சொன்னதை விட அழகா தைச்சிருக்கீங்க, இன்னும் சேர்த்துதான் பணம் நான் கொடுக்கணும், நீங்க குறைவாக கேட்கிறீங்களே என்றவாறு என்னிடம் பணத்தை நீட்டினாள். காரணம் சொல்ல பிடிக்கவில்லை. அவளிடம் மீதி நானூறை கொடுக்க மறுத்தவளிடம் அறுநூறாக எடுத்துக்கொண்டு இருநூறு மீதியை அவள் கைகளில் திணித்தேன். ஆனந்தித்தது அவள் விழிகள். உன் அண்ணன் வரவில்லையா என நான் கேட்க, அவன் காலேஜ் முடிஞ்சு ஹோட்டல் வேலைக்கு போறான்கா என்றாள். சேலை பையை ஆர்வமாக கேட்டு வாங்கி கொண்டார் அவள் சித்தப்பா. ஒருவர் தோள் மீது ஒருவர் கை வைத்து கிளம்ப தயாரானார்கள். சுபா என்னிடம் கையை சேர்த்து கிளம்ப, இதுவரை நான் காணாத அன்பின் பிணைப்பான உயிர்ப்பான மனித பெட்டிகள் கோர்த்த ஒரு ரயில் வண்டி என் கடையை விட்டு கிளம்பியது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. காலேஜில் கடைசி பரீட்சை எழுதிவிட்டு வந்ததுமே அழித்து சொல்லிவிட்டாள் சியாமா. என்னடி இப்படி சொல்ற அதிர்ந்து போய் கேட்டாள் மீனாட்சி. பின்ன காலையிலிருந்து வீடு பெருக்கி அலங்கரிச்சு கிச்சன்லயும் உனக்கு ஒத்தாசையா இருப்பேன்னு எதிர்பார்த்தியா? அதுக்கு வேற ஆளப்பாரு. அதுக்காகவா நான் காலேஜ் போய் படிச்சிருக்கேன், கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். ஏமா உன்னை என்ன நிரந்தரமா வீட்டு வேலை செய்யவா சொல்றேன்? வேலை கிடைக்கிற வரைக்கும் வீட்டுல ஒத்தாசையா இருக்கலாம் இல்லையான்னு தானே கேட்டேன். இப்படித்தான் ஆரம்பிப்பீங்க, அப்புறம் வளைச்சு நிரந்தரமா அடுப்படியில போட்டுடுவீங்க. இத பாருங்கப்பா, அம்மா மகள் சண்டையை தனக்குள் ரசித்தபடி படித்துக் கொண்டிருந்தவரின் பேப்பரை வெடுக்கென பறித்தாள். நீங்க என்ன செய்வீங்க தெரியாது, உடனடியா எனக்கு ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணியாகணும். சண்முகவேல் எங்க போனாரோ, யாரை பார்த்தாரோ? மறுநாளே ஷியாமா அழகாக உடுத்திக் கொண்டு ஆபீஸ் போக ஆரம்பித்து விட்டாள். புதிதாக தொழில் ஆரம்பித்திருந்த ஒரு ஆடிட்டரிடம் அசிஸ்டன்ட் வேலை. காலையில் எழுந்தால் அவளுக்கு சாப்பாடு தயாரித்து கேரியரில் வைத்து தருவதிலிருந்து தலைப்பின்னி விடுவது வரை மீனாட்சி தான் அவளுக்கு எல்லாம் செய்ய வேண்டி இருந்தது. வேலைக்கு போக ஆரம்பிச்சதிலிருந்து முன்ன விட என்ன ரொம்பவே பிழியறப்போ அழுத்து கொண்டாள் அம்மா. அப்படியும் பஸ் பிடித்து ஆபீஸ் போய் சேர எப்படியும் மணி பத்து ஆகிவிடும். ஆடிட்டர் நந்தகுமார் அதற்குள் வந்து வேலைகளில் மும்முரமாக இருப்பான். ஏன் லேட் என்று கேட்க மாட்டான். இரண்டே பேர்தான் அந்த ஆபீஸில், வேறு அசிஸ்டன்ட் யாரும் இல்லை என்றாலும் அவன் எந்த உதவியும் அவளிடம் எதிர்பார்க்க மாட்டான். மேடம் என்று தொடங்கித்தான் ஒவ்வொரு வேலையும் சொல்லுவான். சாயந்தரம் ஐந்து மணி ஆனதுமே நீங்க வேணா போகலாமே என்று அனுப்பி விடுவான். பாஸ் என்றால் இப்படி அல்லவா இருக்கணும் என்று நினைத்துக் கொண்டாள். அன்றைக்கு ஏதோ லோக்கல் விடுமுறை, பஸ் உடனே கிடைத்தது. ஒன்பதரைக்கே ஆபீஸ் வந்து விட்டாள். வந்தால் அங்கே கண்ட காட்சியில் அசந்து போனாள். நந்தகோபால் ஒரு துடைப்பமும் கையுமாக ஆபீஸ் வராந்தாவை பெருக்கிக் கொண்டிருந்தான்.
இவளை பார்த்ததும் குட் மார்னிங், உட்காருங்க, இத வந்துடுறேன் என்று கூஜாவை தூக்கி கொண்டு புறப்பட்டான் தண்ணீர் கொண்டு வர. என்ன சார் நீங்களும் இதெல்லாம் செய்றீங்க? அவன் ஆச்சரியமாக பார்த்தேன். பின்ன இத்தனை நாள் யார் இதையெல்லாம் செய்யறாங்கன்னு நினைச்சீங்க? இது நம்ம தொழில் நடத்துற ஆபீஸ். இதை சுத்தமா அழகா வச்சுக்கிறது நம்ம பொறுப்பு. நாம ரெண்டு பேர் இங்க வேலை செய்யறோம். நான் ஒன்னும் என்ன வெறும் முதலாளியா நினைச்சுக்கிறது இல்ல. ஒண்ணு நான் செய்யணும் அல்லது நீங்க செய்யணும். நீங்க வர்றதுக்கு மணி பத்தாகுது, ஆபீஸ் டைம் தொடங்கிடுது, கிளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிடுவாங்க இல்லையா? நான் தான் சீக்கிரமே வந்துடுறேனே, அதனால இந்த வேலையெல்லாம் நான் செய்யறேன், அவ்வளவுதான். நகர்ந்து வெளியே கிளம்பியவனை பார்த்தபடியே நின்றாள் ஷியாமா. தன்னை விட எத்தனையோ அதிகம் படித்தவர், பணம் போட்டு ஒரு ஆபீஸை நடத்துகிறவர், கௌரவம் பாராட்டாமல் வேலையை வேலையாக மட்டும் எடுத்துக்கொண்டு செயல்பட்டது அவள் மனதை எங்கோ தொட்டு உலுக்கிற்று. மறுநாள் காலை, நகரம்மா எல்லா வேலையும் நீயே பண்ணிட்டு பாத்திரத்தை நான் கழுவித்தரேன் என்றவளை வியப்புடன் பார்த்தாள் மீனாட்சி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.